என் தங்க பிள்ளையே, இந்த பௌர்ணமியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு மங்கள சேதியினை கொண்டு வந்து உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். தேடி வந்த இந்த வராகியை நீண்ட நேரம் காக்க வைத்து விடாமல் உடனடியாக தொட்டு அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னை வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு இன்று பேரதிர்ஷ்டமான நாள். என் குழந்தையின் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போகின்ற நாள். என் குழந்தையே, நம் வாழ்க்கையில் கொண்ட பல நாள் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய நாள். என் தங்க பிள்ளையே, உறவுகளை எதிரே சந்திக்க போகின்ற நாளாக இருக்க போகின்றது. எல்லா நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் கை கொடுக்காத சில விஷயங்கள் இன்று உனக்கு கை கொடுக்க போகின்றது. என் தங்கமே, எத்தனை முறை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக பற்றிய உன்னுடைய எண்ணங்களை இனி வெவ்வேறு விதமாக கொண்டாலும் நிச்சயமாக உனக்கான சரியான ஒரு எண்ணங்கள் இன்றைய நாளில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய எண்ணங்கள் எப்போதுமே நேர்மறையாக இருக்கும் போது இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, பாதங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் பாதைகள் ஒரு நாளும் உனக்கு மறுப்பு சொல்ல போவது கிடையாது. பாதைகள் ஒரு நாளும் உன்னை தடுத்து நிறுத்த போவதும் கிடையாது. நீ துணிந்து நடந்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக வெற்றி உனக்கு எப்போதுமே சொந்தமாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. நாளை யார் என்பதையும் இன்று நீ செய்கின்ற செயல்தான் தீர்மானிக்கின்றது. அதனால் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் என் பிள்ளை நீ திறமையாக செய்ய வேண்டும். என் குழந்தைக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய வருமானம் என்னவோ அதற்குண்டான வாழ்க்கையும் வாழ பழக வேண்டும். என் தங்க பிள்ளையே, மற்றவர்களை நினைத்து அவர்களைப் போல ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நீ எப்பொழுதுமே ஆசைப்படுவாய். ஆனால் நிம்மதி உன்னை விட்டு ஓடி சென்றுவிடும். வாழ்க்கையை வாழத் தொடங்கினால் நிம்மதி எப்பொழுதுமே உன்னை கட்டி அணைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, ஒவ்வொரு பொழுதும் உன்னுடைய தேவைகளை நீயே நிறைவேற்றி கொள்ள வேண்டும். சக மனிதர்களை நம்பி ஒருபோதும் வாழ நினைக்காதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களினுடைய சுயரூபம் வெளிப்படும். உன்னுடைய மனது உடைந்து சிதறி விடுகின்றது. அடுத்தவரிடம் எதையுமே நீ எதிர்பார்க்க கூடாது என்பதை இன்று இந்த பௌர்ணமி நாளில் நீ உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய உறுதிமொழியாக எடுத்துக்கொள். என் பிள்ளையே, அவரவர் சுயரூபம் என்பது தெரியும் போது உன்னுடைய மனது சிதைந்து உடைவதையும் மட்டுமல்ல, மீண்டும் இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையே உனக்கு விட்டுவிடும். என் குழந்தையே, உன்னுடைய தரத்தை நீ உயர்த்தி கொண்டே இரு. உன்னுடைய நல்ல குணங்களை சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னுடைய திறமைகள் என்னவோ அதை மட்டும் என் குழந்தை நீ வளர்த்துக்கொள். என் பிள்ளையே, அதே நேரத்தில் இதையெல்லாம் செய்யும் போது உன்னுடைய தகுதியானது தானாகவே உயர்ந்துவிடும் என்பதையும் புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, சில விஷயங்கள் உடனடியாக சரியாக புரியாது. சில விஷயங்கள் நாட்கள் செல்ல செல்லத்தான் புரிந்துவிடும். அப்படிதான் இதுவும். வெற்றி நிச்சயமாக இருக்க வேண்டும் என்றல்ல, நீ ஒவ்வொன்றையும் உயர்த்தி கொண்டே செல்ல வேண்டும். உன்னுடைய தன்னம்பிக்கை, நீ போடுகின்ற திட்டம் மற்றும் உன்னுடைய நடவடிக்கைகள் இவையெல்லாம் தீவிரமாக இருக்கும்போது நீ எவ்வளவு சிறியராக இருந்தாலும் பெரியவராக என்பது எல்லாம் உனக்கு ஒரு வாழ்க்கையில் கிடைக்காது. நிச்சயமாக வெற்றியினை பெற்றுவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை எல்லாம் விட்டுவிட்டு பேசுவரிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே உனக்கு இருக்கின்ற தேவையில்லாத மன அழுத்தங்களையும் குறைகளையும் என்பதையும் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கின்ற மனிதர்களுக்கு பாதி பிரச்சனை மன அமைதி, மன அழுத்தம் போட்டு தூக்கி சுமந்து அந்த பாரம் தாங்க முடியாமல் மன அழுத்தப்பட்டு நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகின்றது. அதனால் மன அழுத்தம் குறைய குறைய உனக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷப்பட்டு யார் உன்னோடு நன்றாக பேசுகின்றார்களோ அவர்களை நினைத்து மன மகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளையே, ஆசைப்பட்ட விஷயங்களை தேடு. ஆனால் உன்னிடத்தில் என்ன இருக்கும் என்று அதை ரசிப்பதற்கு மறந்து விடாதே. உன் கைகளில் இருக்கின்ற விஷயங்களை அணுவணுவாக ரசித்து கொண்டே செல்வாயானால் எதுவாக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுவரை நடத்தி கொடுத்த இந்த வராகி இனியும் நடத்தி கொடுப்பாள் என்றுதான். என் குழந்தை, உன்னுடைய மனதை மற்றவர்கள் முன்னிலையில் நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு நீ யார் என்று தெரியும். நீ சற்று விசித்திரமான குழந்தைதான். ஏன் தெரியுமா? சிலருக்கு அதிகம் பாசம் காட்டக்கூடிய குழந்தையாக இருக்கின்றாய். சிலருக்கு அதிக கோபத்தை கொடுக்கக்கூடிய குழந்தையாக இருக்கின்றாய். சிலரிடத்தில் திமிரு பிடித்தவராக நடந்து கொள்கின்றாய். சிலரிடத்தில் அழுமூஞ்சியாக உன்னை காட்டிக் கொடுக்கின்றாய். சிலருக்கு உச்சபட்ச ஆறுதலை கொடுக்கின்றாய். சிலருக்கு உன்னை நிகரிக்கப்பட்டவராக இருக்கின்றாய். சிலருக்கு என் பிள்ளை நீ புதிதாக புதியராக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியும் உன்னை பற்றி. மற்றவர்கள் உன்னை என்ன நினைத்தாலும் சரி, நீ எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கின்ற நியாயம் என்னவென்று உனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியானால் விசித்திரமான குழந்தைதானே. இந்த வாழ்க்கை இப்படிதான் போய்கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக யார் உன்னை என்ன சொன்னாலும் என்னை பற்றி எனக்கு தெரியும் என்ற மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். என் பிள்ளையே, எல்லாம் இங்க உண்டு, ஆனாலும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. அதனால் எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். நேர் வழியிலும் நேர்மையிலும் இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய லட்சியத்தை தடுக்க இங்கு யாராலும் முடியாது. நீ நேர்வழியில் சென்று கொண்டே இரு. எப்போதுமே நேர்மையாக நடந்து கொண்டே இரு. உன்னுடைய லட்சியம் தானாகவே உன் கை வந்து சேர்ந்துவிடும் என்பதையும் அவ்வப்போதுதான் புரிந்து கொள்வாய். ஒரு கோபம் 10 நோயை உண்டாக்கும். ஒரு சிரிப்பு 100 நோயை குணமாக்கும். இதில் எது உனக்கு தேவை என்பதும் நீயே நிரூபித்துக்கொள். ஒரு சிறு புன்னகையை உன்னுடைய மனநிலையை மாற்றும். அதே உன்னுடைய உடல்நிலையும் மாற்றும். அதனால் எப்போதுமே சிரிப்பு என்பது நம்மோடு இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இரு. நாளை எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது உன்னுடைய நம்பிக்கையே மாறவில்லை என்றாலும் நான் சமாளித்து விடுவேன் என்று நினைப்பதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக ஒரு நாளும் உனக்கு தோல்வி கிடையாது என்பதையும் புரிந்து கொள். பிற மனிதர்களோ நீ உண்மையாக பழகாத வரையிலும், பிற மனிதர்கள் உன்னோடு உண்மையாக பழகாத வரையிலும் வாழ்க்கை நிச்சயமாக அழகாக இருக்காது. உண்மை என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் வேண்டும். உண்மையோடு இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கும். என் பிள்ளையே, சாக வேண்டும் என்று இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்று நினைத்து ஒருவர் காலில் கடலில் ஒன்று முத்தெடுத்தோடு திரும்பி வந்தேன். அதே நேரத்தில் பிழைக்க வேண்டும் என்று சொல்லி முத்தெடுக்க கடலுக்கு சென்றவன் அங்கே உயிர் விட்டு வந்தான். என் பிள்ளையே, நோக்கம் உன்னுடையதாக இருந்தாலும் அதை எப்படி ஆக்க வேண்டும் என்பதுதான் தெய்வத்தினுடைய கணிப்பு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நினைத்தது நடக்கும். உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் இருக்கும் போது வெற்றி என்பது எந்த ரூபத்தில் உனக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த ரூபத்தில் தான் கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு முக்கியமான மந்திரம் என்ன தெரியுமா? உன்னுடைய ரகசியங்களை ஒருபோதும் யாரிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. இந்த மந்திரம் தெரிந்தவன் உன் வாழ்க்கையில் வெற்றியே பெற்று விடுவான். அமைதியாக இருந்து அனைத்தையும் சாதித்து விடுவான். இன்று இந்த சாதனையை செய்வதற்கு பிறகு என் குழந்தை நீ என்ன நினைத்து நல்லபடியாக தொடங்கு. என் பிள்ளையே, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த வராகியின் ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு எப்போதுமே முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.